ஈசனுக்கான இரவில் குருவின் வழிகாட்டலுடன் ஆன்மாவை விழிப்படையச் செய்ய வாருங்கள். குரு மகாவிஷ்ணுவின் மகா சிவராத்திரி சிறப்பு தியானம்.
சுவாசம் பதிப்பகம் வழங்கும் எஸ் கிருஷ்ணனின் சேர சோழ பாண்டிய பல்லவர் கால கல்வெட்டுகளும் செப்பேடுகளும், சேர சோழ பாண்டிய பல்லவர்களின் முக்கியமான கல்வெட்டுகளும் செப்பேடுகளும் விவரமாக விளக்கப்பட்டிருக்கும் நூல். புத்தகத்தை பெற திரையில் தெரியும் எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
இன்னைக்கு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு காணொளி வந்து வெளியிட்டிருக்காங்க. ungalil oruvan அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் கேட்கக்கூடிய கேள்விக்கு நான் பதிலளிக்கிறேன் அப்படின்ற அடிப்படையில் வந்து இந்த கேள்வி பதிலானது அமைஞ்சிருக்கும். இதற்கு முன்பாகவும் இது போன்ற காணொளிகள் வந்து வெளியாகியிருக்கு, இப்பொழுதும் வெளியாகியிருக்கு. இன்னைக்கு காலையில் இந்த வீடியோ வெளியானதுலேருந்தே வந்து பல விமர்சனங்கள் வந்து ஏற்படுத்தியிருக்கு. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மயிலாடுதுறையில் கள்ளச்சாராய வியாபாரிகளை வந்து தட்டி கேட்ட 2 இளைஞர்களை வந்து வெட்டி அந்த கும்பல் படுகொலை செய்திருக்கு. இதுபோல் வந்து சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு இருக்கக்கூடிய இந்த சூழலில் வந்து ஒரு ஷூட்டிங் நடத்தி மக்கள் கேள்வி கேட்குறாங்க, அதுக்கு நாங்கள் பதிலளிக்கிறோம் அப்படின்னு ஒரு ஆர்டிஃபிஷியலான ஒன்று கிரியேட் பண்ணி ரிலீஸ் பண்ணணுமா அப்படின்ற நிறைய கேள்விகளும் வந்து திமுக அரசை நோக்கியும் முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களை நோக்கியும் வைக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள், எதிர்க்கட்சி தலைவர் என நிறைய பேர் வந்து இந்த வீடியோ தொடர்பாக பல கேள்விகளை வந்து எழுப்பியிருக்காங்க. ஒன்று ஒன்றா அவங்க என்ன கேட்டிருக்காங்க, அது தொடர்பாக என்ன கருத்துக்கள்லாம் வந்துகிட்டு இருக்கு அப்படின்னு வந்து நம்ம பார்க்கலாம். எதிர்க்கட்சிகள் இந்த வீடியோக்கு என்ன கமெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல இந்த வீடியோவில் வந்து முதல் கேள்வியாக என்ன கேட்கப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்லலாம் அவங்கள வந்து முதல்வர்னு சொல்லுவாங்க, தலைவர்னுவாங்க, இப்போ எல்லாம் அப்பான்னு சொல்கிறாங்க அப்படின்றாங்க. தமிழ்நாடு வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும் பொழுது யாரோ இந்த கேள்வி முக்கியமாக கேட்டிருக்காங்க பாருங்க, அவங்களுக்கு ரொம்ப நன்றி. என்னது யாரும் கேட்கல, அவங்களே எழுதி கொடுத்தாங்களா அப்படிலாம் சொல்லாதீங்க. யாரோ வந்து மக்கள் முக்கியமாக வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் யாரோ கடைகோடியிலேருந்து அந்த கேள்வி வந்து எழுதி கொடுத்துருக்காங்க. அதனால தான் வந்து முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அதற்கு வந்து விளக்கம் கொடுக்குறாரு. நானும் தமிழ்நாட்டில் தான் வாழறேன், நீங்களும் தமிழ்நாட்டில் தான் வாழறீங்க. யார் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அப்பான்னு கூப்பிட்டா? இது ஒரு கான்செப்டை கிரியேட் பண்ணி அதை உலா விட்டு அப்புறம் வேறு வழி இல்லாமல் எல்லா மனசும் போய் பதியும் இல்லையா ஒரு விஷயம், அது போல் வந்து ஒன்று கிரியேட் பண்ண ட்ரை பண்ணுறாங்களா என்ன கதைன்னு தெரியல. சரி, இதுக்குள்ளே நம்ம வந்து ரொம்ப போக வேண்டாம். முதலாவதாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எக்ஸ் தளத்தில் அவருடைய கருத்தை பதிவு பண்ணியிருக்காரு. என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மயிலாடுதுறை அருகே சாராய விற்பனையை தட்டி கேட்ட 2 இளைஞர்கள் படுகொலை செய்யப்பட்டுள்ளதாக வந்துள்ள செய்திகள் மிகுந்த அதிர்ச்சியை அளிக்கின்றன. எந்த தவறு குறித்து புகார் அளித்தாலும் புகார் அளிப்பவர்கள் மிரட்டப்படுவதும் கொல்லப்படுவதும் என மக்களுக்கு முற்றிலும் அன்சேஃப் மாடல் அரசை நடத்தும் திமுக தலைவர் திரு மு.க. ஸ்டாலின் அப்படின்னு வந்து போட்டிருக்காங்க. தனது ஆட்சியில் எந்த தவறுமே நடக்காதது போல் போட்டோ ஷூட், வீடியோ ஷூட் என வலம் வருவது தமிழ்நாட்டு அரசியலில் புதிய விந்தை அப்படின்னு வந்து போட்டிருக்காங்க. திரு மு.க. ஸ்டாலினுக்கு போட்டோ ஷூட்டிற்கு அரிதாரம் பூசிக்கொள்வதில் இருக்கும் கவனம், தனக்குத்தானே புகழ்ந்து கொள்ளும் இருக்கும் ஆர்வம் என்றைக்காவது ஆட்சி நடத்துவதில் இருந்தது உண்டா அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்னுடைய கேள்வி வந்து எழுப்பியிருக்காங்க. இவங்க வந்து திமுக காரங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இது திராவிட மாடல் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதற்கு ஒரு மாற்று சொல்லாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அன்சேஃப் மாடல் ஆட்சியை வந்து நடத்துறாரு திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள். போட்டோ ஷூட்லையும் வீடியோ ஷூட்லையும் உங்களுடைய கவனம் செலுத்துறீங்களே, ஆட்சியில் செலுத்துறீங்களா அப்படின்னு வந்து கேட்குறாங்க.
காவல்துறையை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சிருக்கக்கூடிய mk Stalin அவர்கள் தமிழ்நாட்டில் வந்து இவ்வளோ பெரிய சட்ட ஒழுங்கு சீர்கேடு நடந்துகிட்டு இருக்கு, இதெல்லாம் கவனிக்கிறாரா இல்லையா அப்படின்ற கேள்வியும் வந்து கூட சேர்ந்து எழுப்பியிருக்காரு. இந்த பிரச்சனை நடந்துச்சு இல்லையா, அதாவது மயிலாடுதுறையில் 2 இளைஞர்கள் சாராய வியாபாரிகளை வந்து தட்டி கேட்டதுனால அவங்க வந்து வெட்டி படுகொலை செஞ்சிருக்காங்க அந்த 2 இளைஞர்களையுமே. அதற்கு வந்து காவல்துறை உடனடியாக என்ன சொல்றாங்க அப்படின்னா, இல்லை இல்லை இது வந்து முன்விரோதம் காரணமாக ஏற்பட்டுச்சு, முன்விரோத காரணத்தினால இந்த படுகொலை ஏற்பட்டுச்சு, முன்விரோதம் எதனால் ஏற்பட்டுச்சு அதை வந்து காவல்துறை வந்து சொன்னாங்களா என்ன அப்படின்றத நீங்கள் தான் வந்து சொல்லணும். ஒரு சம்பவம் நடக்குதுன்னா காவல்துறை முன்னதாகவே வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இல்லை இல்லை இது அப்படி தான் நடந்துச்சு, இது இப்படி தான் நடந்துச்சு, எதுக்கு ஒரு முன்முடிவுக்கு வரீங்க அப்படின்னு எதிர்க்கட்சி தலைவர்கள் கேள்விகள் எழுப்புறாங்க. ஏன்னா காவல்துறை ஆல்ரெடி ஒரு கருத்து தெரிவிச்சிட்டாங்கன்னா அந்த வழக்கு அந்த போக்கில் போகணும் தான் அவங்க நினைப்பாங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஸோ அதனால் வந்து காவல்துறை விசாரணை போயிட்டு இருக்குங்க, அதுக்கப்புறம் நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னு கூட சொல்லாமல் உடனடியாக ஒரு அறிக்கை வருது, இல்லை இல்லை இது முன்விரோதம் காரணமாக ஏற்பட்டிருக்கு, இதற்கும் சாராய வியாபாரத்துக்கும் சம்பந்தம் கிடையாது அப்படின்ற மாதிரி மயிலாடுதுறை காவல்துறை ஒரு அறிக்கை ஒன்று கொடுக்குறாங்க. எதற்கு இந்த அவசரம் அப்படின்லாம் வந்து எதிர்க்கட்சி தலைவர்கள் நிறைய கேள்விகளை வந்து முன் வச்சுட்டு இருக்காங்க. அடுத்ததாக annamalai அவர்கள் எக்ஸ் தளத்தில் அவருடைய கண்டன பதிவு வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. ஸ்டார்டிங்கில் வந்து மயிலாடுதுறை அந்த சம்பவத்துக்கு வந்து தன்னுடைய ஆழ்ந்த இரங்கலை வந்து தெரிவிச்சிருக்காங்க. அதன் பிறகாக அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துருபிடித்த இரும்பு கையை வைத்துக்கொண்டு தனக்குத்தானே புகழ்ந்து தினமும் ஷூட்டிங் நடத்தி கொண்டிருக்க முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலினிற்கு கூச்சமே இல்லையா? சட்டம் ஒழுங்கை காப்பாற்ற முடியவில்லை என்றால் தமிழ் சினிமாவில் முழு நேர துணை நடிகராக செல்ல வேண்டியதுதானே, தமிழ் திரையுலகம் உங்கள் கையில் தானே இருக்கிறது அப்படின்னு வந்து மறைமுகமாக ஒரு நிறுவனத்தை, அந்த நிறுவனம் பேர் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அந்த நிறுவனத்தை வந்து சாட்டுறாங்க. தமிழகம் தற்பொழுது 2006 2011 திமுகவின் இருண்ட கால ஆட்சியை விட மிக மோசமான நிலைக்கு சென்று கொண்டிருக்கிறது. எக்ஸ்தலத்தில் annamalai அவர்கள் இப்படியாக பதிவு பண்ணியிருக்காங்க. இரும்பு கரம் கொண்டு சட்ட ஒழுங்கு யாரெல்லாம் சீர்கெடுக்கிறாங்களோ அவங்க வந்து ஒடுக்குவோம் அப்படின்னு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருந்தாங்க. அதற்கு பதிலளிக்கும் விதமாகத்தான் வந்து annamalai அவர்கள் இப்படி போட்டிருக்காங்க. துருபிடித்த இரும்பு கரங்களை வைத்துக்கொண்டு தனக்குத்தானே புகழ்ந்து கொண்டு ஷூட்டிங் நடத்தி கொண்டிருக்கீங்களே, கூச்சம் இல்லையா, கூச்சம் இல்லையா அப்படின்னு வந்து annamalai அவர்கள் கேட்டிருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா புதிய தமிழகம் கட்சியினுடைய ஐடி விங்கில் ஒரு கேள்வி ஒன்று எழுப்பியிருக்காங்க. அவங்க இந்த வீடியோ மென்ஷன் பண்ணி தான் அவங்க சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமூக வலைதளம் மூலமாக மக்கள் கோரிக்கை வச்சாலே அது நியாயமான கோரிக்கையாக இருந்தால் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் பேசி நடவடிக்கை எடுக்க சொல்வதாக கூறும் முதல்வர் அவர்களே, மாஞ்சோலை மக்களின் வாழ்வுரிமையான கோரிக்கை உங்களுக்கு நியாயமானதாக தெரியவில்லையா? அவர்களை புறக்கணித்தது ஏன் அப்படின்னு வந்து கேள்வி வந்து எழுப்பியிருக்காங்க. தொடர்ச்சியாக இந்த மாஞ்சோலை பிரச்சனையானது போயிட்டே இருக்குது. அந்த மாஞ்சோலையிலேருந்து அவங்கள வந்து நிலத்தை எடுத்துக்கிட்டு கீழே அனுப்புகிற வேலைகளில் வந்து ஈடுபட்டிருக்காங்க அப்படின்னு நிறைய பிரச்சனையானது போயிட்டுருக்கு. ரீசெண்டாக நெல்லை போன முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அல்வா கடைக்கு போக தெரிஞ்சவங்களுக்கு இங்கே மாஞ்சோலைக்கு வர தெரியலையா அப்படின்லாம் நிறைய போராட்டங்கள்லாம் நடந்துச்சு. புதிய தமிழகம் போன்ற கட்சிகள்லாம் கேள்விகள்லாம் முன் வச்சிருந்தாங்க. ஸோ அதை மென்ஷன் பண்ணி தான் திரும்ப வந்து புதிய தமிழகமுடைய IT wing பக்கத்தில் திரும்ப அந்த கேள்வி வந்து எழுப்பியிருக்காங்க. முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து அந்த வீடியோவில் இதை பதிவு பண்ணியிருந்தார். சமூக வலைதளம் மூலமாக கரெக்டாக ஒரு சரியான ஒரு கோரிக்கை வந்ததுன்னா அதை வந்து சம்மந்தப்பட்ட அதிகாரிகளிடம் கூட்டு சொல்லியோ அல்லது அமைச்சர்களிடம் கூட்டு சொல்லியோ அதற்கான தீர்வு வந்து எட்ட சொல்லி நான் உத்தரவிட்டுட்டு இருக்கேன், அதனால் இது சிறப்பான ஆட்சி அப்படின்ற மாதிரி அவர் வந்து பேசியிருந்தார். ஸோ அதை தான் அவங்க வந்து கேட்டிருக்காங்க. சமூக வலைதளம் மூலமாக சொன்னாலே நீங்கள் கேட்டுக்கிறேன்றீங்களே, மக்கள் தினம் தினம் போராடிக்கிட்டு இருக்கான் மாஞ்சோலையில், ஏன் அதை கண்டுக்க மாட்டீங்களா? நெல்லைக்கு வந்து அல்வா கடைக்கு போக தெரிஞ்ச உங்களுக்கு மாஞ்சோலைக்கு வர தெரியலையா, வழி தெரியலையா, என்ன ஆச்சு அப்படின்ற கேள்வி தான் அவங்க கேட்டிருக்காங்க. அடுத்ததாக யார் கேள்வியை முன் வச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா திரைப்பட இயக்குனர் pa ranjith. அதிர்ச்சியாக இருக்கா? அவர் என்ன கேள்வி முன் வச்சிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் மிக கொடுமையான சாதி ரீதியிலான வன்கொடுமைகள் தங்கு தடையின்றி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கடந்த சில தினங்களில் மட்டும் பல வன்முறை சம்பவங்கள் தலித் மக்களின் மீது நிகழ்த்தப்பட்டு கொண்டிருக்கிறது. இதை தடுக்க அல்லது குறைந்தபட்சம் இப்படி நடந்து கொண்டிருக்கிறது என்பதையாவது ஒப்புக்கொள்வீரா மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களே அப்படின்னு கேட்கிறாரு pa ranjith அவர்கள். தங்கள் அமைச்சரவையின் கீழ் இயங்கும் ஆதிதிராவிட துறைகளும் தனித்தொகுதி எம்எல்ஏ எம்பிக்களும் இதைவிட வேறு முக்கியமான பணிகள் இருப்பதால் நாங்கள் வேண்டுமானால் சமீப காலத்தில் தலித்கள் மீது நடத்தப்பட்ட வன்கொடுமைகள் குறித்து அறிக்கை சமர்ப்பிக்கிறோம், நன்றி அப்படின்னு சொல்லி pa ranjith அவர்கள் இந்த வீடியோ, அதாவது முதல்வர் அவர்கள் வெளியிட்ட அந்த வீடியோ வந்து கோட் பண்ணி அதுக்கு மேலேயே வந்து பதிவு வந்து போட்டிருக்காரு. திமுக ஆட்சிக்கு வரணும் அப்படின்னு ரொம்ப மெனக்கெட்டு அதற்காக ஒரு முனைப்போடு செயல்பட்டவங்கெல்லாம் இவங்கெல்லாம் ஒருத்தவங்க. ஸோ இவங்களே வந்து இன்னைக்கு ஒரு மன வருத்தத்தில் வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ சமூக வலைத்தளம் என்ன போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, pa ranjith ஒரு நீலசங்கி, அது இது அதிமுக இயக்குது ப ரஞ்சித்தை அப்படி இப்படின்னு ஏதோ போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஒரு கேள்வி, ஒரு நியாயமான கேள்வி, ஒரு லாஜிக் இருக்கா, அதில் ஒரு நியாயம் இருக்கா அப்படின்லாம் ஒன்றும் திமுக IT wing வந்து பார்க்கறதில்ல. கடிச்சு கோதர். அடுத்ததாக யார் பதிவு போட்டிருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இயக்குனர் லெனின் பாரதி அவர்கள் பதிவு போட்டிருக்காங்க. ஏற்கனவே தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு அம்மா இருந்தது போதாது, இப்போ புதுசாக ஒரு அப்பா வேற வந்திருக்கார், தமிழ்நாட்டு மக்களை என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்கன்னு தெரியல அப்படின்னு வந்து பதிவு வந்து போட்டிருக்காரு. அம்மா அப்படின்னு வந்து ஜெயலலிதா அம்மையார் வந்து சொல்லுவாங்க. அது கூட ஓரளவுக்கு பொதுத்தளத்தில் புழக்கத்தில் இருந்த ஒரு வார்த்தை தான். அவங்கள வந்து அப்படி கூப்பிடுவாங்க, நான் கூட அப்படி பார்த்துருக்கேன். ஆனால் ஒரு இடத்துல கூட நான் ஸ்டாலின் அவர்களை அப்பான்னு கூப்பிட்டு பார்த்ததே இல்லை. நானும் தமிழ்நாட்டில் தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். எப்படியா ஒரு நரேட்டிவ் கிரியேட் பண்ணுறாங்க பாருங்க அப்படின்னு நான் சொல்லலை, கமெண்டில் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ லெனின் பாரதி அவர்கள் இயக்குனர் அவர்களும் வந்து இவங்களாம் வந்து திமுக ஆட்சி வந்தே ஆகணும், வந்தால் தான் தமிழ்நாட்டுக்கு விடிவு அப்படின்லாம் போராடிட்டு இருந்தாங்க. ஸோ இவங்களே வந்து இப்படியான கருத்துக்கள்லாம் தெரிவிச்சிருக்காங்க. அடுத்ததாக யார் பதிவிட்டிருக்கா கருத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷாலின் மரியா லாரன்ஸ். இவங்க வந்து சமூக செயற்பாட்டாளர். பட்டியல் சமூகத்துக்கு ஏதாவது பிரச்சனைனா வந்து முதலாக குரல் கொடுக்கக்கூடியவங்க. இவங்க என்ன போட்டிருக்காங்க பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பா டேய் போதும்டா உங்கள் திராவிட மாடல் உருட்டு என்பதுதான் அப்பா அப்பா என்று கேட்டிருக்கும் அப்படின்னு வந்து அந்த வீடியோவுக்கு பதிலாக இவங்க கொடுத்துருக்காங்க. இவங்கெல்லாம் வந்து திமுக தான் வரணும் அப்படின்லாம் வந்து செயல்பட்டவங்க இன்னைக்கு அவங்களே வந்து எதிர்நிலைப்பாட்டு எடுத்து பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் தொடர்ச்சியாக சட்ட ஒழுங்கு சீர்கேடானது இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்றதான் இவங்களுடைய குற்றச்சாட்டாக இருக்குது. குறிப்பாக தலித் மக்களுக்கு பிரச்சனை இருக்குங்க, தலித் மக்கள் வந்து தாக்கப்படுறாங்க, வன்கொடுமை நடந்துக்கிட்டே இருக்குது. அதை வந்து திமுக அரசு கண்டுகொள்ளாமல் இருக்குது. மத்திய அரசு கூட ரீசெண்டாக சொல்லியிருந்தாங்க, தமிழ்நாட்டில் பட்டியல் சமூக மக்கள் மீதான அந்த வன்கொடுமை அப்படின்றது அதிகரிச்சிருக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்பொழுது ஏன் திமுக அரசு, திராவிட மாடல் அரசு பட்டியல் சமூக வாக்குகளை மொத்தமாக வாங்கி கொண்டு ஆட்சி கட்டிலில் அமர்ந்திருக்கக்கூடிய திமுக ஏன் அதெல்லாம் பற்றி பேச மாட்டீங்க, திருமா ஏன் பேச மாட்டாரு அப்படின்னு நிறைய கேள்விகளை வந்து இங்கே எழுப்பிட்டு இருக்காங்க. ஆனால் எதற்கும் விடை கிடையாது. ஒன்லி கடி மட்டும்தான், கடிச்சு வச்சிருவாங்க. நீ அந்த சங்கி, நீ இந்த சங்கி. சவுக்கு சங்கர் அவர்கள் அவருடைய கருத்தை வந்து எக்ஸ்தலத்தில் பதிவு பண்ணியிருக்காரு. இந்த வீடியோக்கு அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜெயலலிதாவை அம்மா என்று அவர்கள் தொண்டர்கள் அழைத்ததால் பதிலுக்கு இவர் அப்பாவா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி எழுப்பியிருக்காரு. ஸோ கேள்வி எழுப்பது மட்டும் இல்லாமல் ஒரு ஐடியை வந்து டேக் பண்ணியிருக்காரு. என்ன ஐடின்னு பார்த்தீங்கன்னா, பேனா இந்தியா அப்படின்றதான் அந்த ஐடி. இந்த ஐடி வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜி நிறுவனம். இது இந்த ஸ்ட்ராட்டஜி நிறுவனம் யார் வந்து இயக்குறாங்க, இது யாரோடைய இது அப்படின்னு வந்து உங்களுக்கு தெரிஞ்சுதுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் சொல்ல மாட்டேன். ஓகேவா? அவங்க தான் இந்த வீடியோலாம் எடுத்து ஒரு மாதிரி இதெல்லாம் வந்து இந்த கருத்துக்கள்லாம் அந்த அப்பான்ற அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்ற கருத்துக்கள்லாம் கிரியேட் பண்ணி உலா கூடுறாங்க அப்படின்றதான் சவுக்கு சங்கர் அவர்களுடைய கருத்தாக இருக்குது. இப்படி எதிர்க்கட்சி தலைவர்கள் மட்டுமல்லாமல் பலதரப்பட்ட சமூக செயற்பாட்டாளர்களும் தங்களுடைய கருத்துக்களை தெரிவிச்சிட்டு இருந்தாங்க. அரசியல் கட்சி தலைவர்களை சாராமல் சில கருத்துக்களையும் நாங்கள் தெரிவிச்சிருந்தேன். ஏன் அவங்கெல்லாம் வந்து இங்கே மென்ஷன் பண்ணியிருந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களாம் வந்து திமுக ஆட்சி வந்தால் தான் தமிழ்நாட்டுக்கு ஒரு விடியல் வரும் அப்படின்னு வந்து அந்த ஸ்டாலின் தான் வராரு, விடியல் வர போகிறாரு அப்படின்ற அந்த கான்செப்டை நம்பினவங்களில் இவங்களும் வந்து ஒருத்தவங்க. ஸோ இவங்களே வந்து இன்றைக்கி எதிர்நிலைப்பாட்டை எடுத்து திமுக அரசை கடுமையாக சாடிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற காரணத்தினால தான் இயக்குனர் pa ranjith, லெனின் பாரதி, அப்புறம் வந்து ஷாலின் மரியா லாரன்ஸ் அவங்க கருத்து, அப்புறம் சவுக்கு சங்கர் கருத்து, இவங்க கருத்துலாம் நான் வந்து இங்கே பதிவு பண்ணியிருந்தேன். ஸோ இதையும் தாண்டி இல்லை இல்லை திமுக அரசு சூப்பராக செயல்பட்டுக்கிட்டு இருக்குது, இது ஒரு சமூக நீதி அரசு, திராவிட மாடல் அரசு அப்படின்னு சொல்லிட்டு வேறு வழியே இல்லாமல் அந்த பக்கம் வந்து நிறைய பேர் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த ஆட்சியில் தப்பு நடக்குது அப்படின்னு சொல்கிறவங்களையும் அவங்க வந்து விட்டு வைக்காமல் அட்டாக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படி ஒரு கூட்டத்தை வந்து திமுக கட்சி வந்து உருவாக்கி வச்சிருக்கு அப்படின்றது தான் ஒரு ஒரு வெளிப்படையான உண்மையாக இருக்குது. இந்த வீடியோ பார்த்தீங்களா? இந்த வீடியோ பார்க்கும்பொழுது, அதாவது ஸ்டாலின் இந்த வீடியோ இல்லை, ஸ்டாலின் அவர்கள் வெளியிட்ட வீடியோ, அந்த வீடியோ வந்து நீங்கள் பார்த்தீங்களா? அந்த வீடியோவில் வந்து நிறைய விஷயங்கள் குறித்து அவர் பேசியிருக்காரு. குறிப்பாக நம்ம சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாணவர்களுக்கு, பள்ளி மாணவர்களுக்கு, கல்லூரி மாணவர்களுக்கு நிறைய திட்டங்களை வந்து நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம், அதனால தான் அப்பா அப்பான்னு நம்மளை அழைச்சிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு வந்து அவர் சொல்கிறாரு. வந்த உடனே நீட் தேர்வு ரத்துங்க, ரத்தாச்சா? முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த வீடியோ பார்க்கும்பொழுது உங்களுக்கு என்ன தோணுது, உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றதெல்லாம் வந்து கீழே கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். தமிழ்நாட்டில் நாளுக்கு நாள் சட்ட ஒழுங்கு சீர்கேடு மோசமாயிட்டே போகுது அப்படின்னு சொல்லிட்டு எதிர்க்கட்சி தலைவர்கள்லாம் தங்களுடைய கருத்துக்களை, தங்களுடைய கண்டனங்களை வந்து பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. அந்த காவல்துறையை வந்து தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சிருக்கக்கூடிய முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இது குறித்துலாம் வாய் திறக்காமல் இருக்காரு, வேற ஒரு கவனத்தில், ஷூட்டிங் கவனத்தில் இருக்கார் அவர் அப்படின்லாம் வந்து நிறைய கருத்துக்கள்லாம் வந்துக்கிட்டு இருக்கு. ஸோ உங்களுடைய பார்வை என்ன? திமுக அரசுக்கு எதிராக மக்கள் மாறிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றது வந்து சமூக வலைதளங்கள் பார்க்கும்பொழுது நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. உண்மையாலுமே வந்து மக்கள் அப்படி மாறிக்கிட்டு இருக்காங்களா? உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத வந்து கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்கள்.
அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் ஒரு வீட்ல இருக்காங்கன்னா என்ன மாதிரி பொம்மைகள் வைக்கலாம்?
பொதுவாக அஸ்வினி நட்சத்திரம் சொல்லிட்டாலே
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.